ஹாய் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கணும்னு கேட்டிங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் படம் பார்க்க வந்தோம். டூ பாருங்க, தான் தேட்ரு. வைத்தீஸ்வரன் கோயிலில் இப்படிப்பட்ட ஒரு தேட்டர் இருக்குன்னு எங்களுக்கு கண்டிப்பாக தெரியாதுங்க. இன்றைக்கி தான் நாங்களும் வந்திருக்கிறோம் படம் பார்க்கலான்னு. டிக்கெட் எடுத்துட்டோம், உள்ளே போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். தேட்டர் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி தான் முத முத வந்திருக்கோம் அந்த தேட்டருக்கு. வைத்தீஸ்வரன் கோயிலில் இது இருக்குன்றது எனக்கு கண்டிப்பாக தெரியாது. பாருங்கள், செம்மையாக இருக்குது தேட்ரு, சூப்பராக இருக்குங்க தேட்ரு. பாருங்கள், ஸ்க்ரீனு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் வேறு டிக்கெட்டு வேறு நம்பர் வேறு கொடுத்துட்டாங்க. எந்தெந்த நம்பர் எப்படின்னு நாங்கள் தேடி தான் உள்ளே போக வேண்டியது இருக்குது. நம்பரை தேடிட்டு இருக்கோம். எங்களுக்கு லாஸ்ட்டாக ஓரமாக வந்துருச்சு. இருந்தாலும் நாங்கள் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டோம். ஒரு வழியாக உட்காந்துட்டோம். படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
பாருங்க, கதாநாயகனை வந்து ஒரு பழைய பாடலோட சூப்பராக காட்டுறாங்க பாருங்க.
இடைவேளை விட்டாச்சு. டீ காஃபி சாப்பிட்டு பாப்கார்ன்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு எல்லாம் வெளியில் வந்துட்டோம்.
சாப்பிடு சாப்பிடு. ஐஸ்கிரீம் இல்லை.
ஐஸ்கிரீம் இல்லை, அப்படியே இதாக பண்ணி போடுறது தானே, அப்படியே எடுத்துக்கோங்க.
உள்ள போகலாம்.
பாப்கார்ன்லாம் வாங்கி சாப்பிட்டு திருப்பி படம் பார்க்குறதுக்காக எல்லாம் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இருபது எது?
ஆமா, ரொம்ப ஏன் இப்படி?
ஹாய் உறவுகளே, ஒரு வழியாக படம் முடிஞ்சு போச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் தீபாவளிக்கு என்ன படம் பார்த்தீங்க எங்களுக்கு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.
அம்மா கிட்ட முதல்லயே எல்லாம் சொல்லிருக்கலாம்லப்பா.